நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது NEWSNOW TAMIL.
வன்னிய மக்களுக்கு உதவாத வன்னியர் நல வாரியத்தை தமிழக அரசு கலைக்க வேண்டும். வன்னியகுல சத்திரிய மகாசங்கம் சென்னை நூற்று முப்பத்தி ஆறாவது ஆண்டு பொதுக்குழு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை தண்டையார்பேட்டை மணிக்கூண்டு அருகில் உள்ள வாணி மகாலில் மகாசங்கத்தின் தலைவர் முன்னாள் எம்எல்ஏ பலராமன் தலைமையிலும் மகாசங்கத்தின் துணைத் தலைவர் பன்னீர்செல்வம், மகாசங்கத்தின் பொருளாளர் ராஜேந்திரன் வரவேற்பிலும் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சுதா ராமகிருஷ்ணன், மயிலாடுதுறை எம்பி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் உள்ளூர் செயலாளர் மகாசங்கம் ஏ கே பிரபு நாயகர் ஆண்டறிக்கையை வாசித்தார். அன்பரசன் வாழ்த்துரை வழங்கினார். மகா சங்கத்தின் தலைவர் முன்னாள் எம்எல்ஏ பலராமன் சிறப்புரையாற்றிய பின் கூட்டத்தில் ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர் மற்றும் இதர மக்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் எனவும் இப்பொதுக்குழு தீர் பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அனைத்து நிர்வாகிகளுக்கும் சால்வை அணிவித்து கலந்து கொண்ட அனைத்து பெண்களுக்கும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் வன்னியகுல சத்திரிய மகாசங்கத்தின் பொறுப்பாளர்கள், மகளிர் அணி பொறுப்பாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் A K K Parthiban, Chellappan, E D Kumar, Chandar, Ramakrishnan, Anbarasan, Anandan, Ramesh, Kannimuthu, Vinayagam, Karthikeyan உள்ளிட்ட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.